தயவு. பதிவு 134. அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். திருவருட்பா ஆறாம் திருமுறை அருட்பெருஞ்சோதி அகவல் உரை விளக்கம். உரை விளக்கம் அருளியவர் தயாநிதி சுவாமி சரவணானந்தா, திண்டுக்கல். திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அகவல் வரிகள் 1329, 1330. நரை திரை மூப்பவை நன்னாவகை தரும் உரை தரு பெரும் சீர் உடைய நன்மருந்தே. நரை திரை மூப்பவை நன்னாவகை தரும் உரை தரு பெரும் சீர் உடைய நன்மருந்தே, உடைய நன்மருந்தே. அருள் விளக்க உரை. மனித பிறப்பு வடிவில் இயல்பாய் மும்மல பிணியோடு முக்குற்றமாகிய வாத பித்த சிலோத்தும கேட்டால் மலம், சிறுநீர், இரத்தம், சுக்கிலம் இவைகளில் கேடுகள் உண்டாகும் போது பலவாகிய பிணிகள் தோன்றுகின்றனவாம். இப்பிணிகளின் விளைவால் உடலில் நரையும் திரையும் மூப்பும் தோன்றுகின்றனவாம். இப்பிணிகளையும் இவற்றால் வரும் கேடுகளையும் ஒழித்தல் பொருட்டு பலவேறு மருந்துகள் கையாளப்பட்டு வருகின்றனவாம். மனிதன் அறியாமை இருளிலும் பொறி கரண சிற்றறிவு கொண்ட மருளிலும் சென்று கொண்டிருக்கும் வரை நாளும் பிணிகள் பெருகுகின்றன. மருத்துவர்களும் பெருகுகின்றனர், அவர்களால் மருந்துகளும் பெருகுகின்றனவாம் என்று மனிதன் அருள் ஒளிநெறியில் பயின்று அன்பறிவோடு வாழத் தொடங்குகின்றானோ அன்று முதல்தான் பிணிகள் குன்றி ஒழியும், சுகவாழ்வு நின்று வளர்ந்து ஓங்கும். இது முக்கியம், மீண்டும் கவனிப்போம். என்று மனிதன் அருள் ஒளி நெறியில் பயின்று அன்பறிவோடு வாழத் தொடங்குகின்றானோ அன்று முதல்தான் பிணிகள் குன்றி ஒழியும், சுகவாழ்வு நின்று வளர்ந்து ஓங்கும். பெருமையும் மிகு சிறப்பும் உடையது நல்ல அருள் மருந்து. உரைதரு பெருஞ்சீர் என்றது பெரும் சிறப்புடையதாய் சொல்லப்படுகின்றது என உரைப்பதை காட்டிலும் அந்த அருட்பெரும் சிறப்பை சொல் மூலமாக வெளிப்படுத்தி பிறரும் அதனை ஏற்று பெரும் பயன் அடைவார்கள் என்பது பொருத்தமான பொருளாக கொள்ளலாம். இந்த அருள் மருந்து அகப்பிணியை முதலில் தீர்த்து விடுவதால் உள்ளத்தும் உயிரினும் உடலினும் நல் இன்ப நிலை தோற்றுவது சகசம். இதனால் தத்துவங்களின் கேட்டால் உடலில் ஏற்பட்டுள்ள நரையும் சுருக்கங்களும் தளர்ச்சி முதலியனவும் தவிர்க்கப்படவும் தடுத்து ஒழிக்கப்படவும் கூடும். வருமுன் காப்பாக சிறுபோதே அருள் நெறி பயின்று நல்வாழ்வில் தழைப்பது திருவருள் ஆணையாகும். அடுத்ததாக அகவல் வரிகள் 1331, 1332. என்றே எனினோ இளமையோடிருக்க, என்றே எனினோ இளமையோடிருக்க, நன்றே தரும் ஒரு ஞானமாமருந்தே, நன்றே தரும் ஒரு ஞானமாமருந்தே. அருள் விளக்க உரை. அருள் ஞானத்தால் விளைகின்ற நம் அருட்ஜோதி மருந்து பிற இடங்களில் காணப்படாத ஒன்று ஆகும். மற்ற மருந்துகள், கற்பங்கள், அமிர்தங்கள் யோக சித்தியால் அடையப்பெறும் ஜீவரசமாகிய சந்திரகலா அமிர்தம், சரீர சித்தி உபாய முறைகள், தத்துவ சித்தி கற்பனா முறைகள், பக்தி சித்தி மார்க்கம் கண்ட மார்க்கம் எல்லாம் அருள் இன்ப பெரும் சித்தியோடு வாழ வகை செய்வன அல்ல என்பது உண்மையாம். ஆகையால் அவைகளை அறிய விரும்பியும் அடைய முயன்றும் ஏதோ ஏகதேசம் பெற்றும் பெறாமலும் வீண் போய்விடுதல் கூடாதாம். நமது ஞான மாமருந்து நமது ஞான மாமருந்து மெய் அறிவு இன்ப, மெய் அறிவு இன்ப அருட்ஜோதி பெருமருந்து ஒன்றே என்றென்றும் மூப்பு உறாது இளமையோடு இருக்கவும் நலமெல்லாம் கொண்டு நன்கு மகிழ்ந்து வாழவும் உதவுவதாம். கடவுள் உண்மையை ஒருமையில் கண்ட யோகஞான சித்தர்கள்தாம் அக்கடவுள் உண்மையை நித்திய இளமையோடு இருக்கும் வாலை என்றும் பாலமுருகன் என்றும் கன்னிகுமரி என்றும் நித்திய கல்யாணி என்றும் இளம் பூரணன் என்றும் இன்னும் பலவாகவும் பெயரிட்டு சுட்டியதோடு அமிர்தம் என்னும் மூவா மருந்து என்றும் சாவா நிலை என்றும் குறித்துள்ளனர். அதனை பெற்று வாழ்வில் சிறப்புற வேண்டி எத்தனையோ தந்திர முறை வகுத்து வழங்கியுள்ளனர் அந்த அகம் உணர்ந்த பெரியோர்கள். அம்முறைகளின்படி அறியாமலும் அறிந்தும் மிக முயன்றும் சிலர் ஓரளவு சித்தியும் பெற முடிந்தது. ஆனால் அவை எதனாலும் எவரும் சந்ததமும் இளமையாயிருந்து கொண்டு சதானந்த வாழ்வில் திகழ முடியாதவர்களாய் போய்விட்டனர். ஆகவே அந்நெறிமுறைகளுக்கு அப்பாலான அருட்பெருநெறியான சுத்த சன்மார்க்கத்தால் சுத்த சுகானந்த வாழ்வு பெற வள்ளலார் மூலம் இந்த ஒரு ஒப்பற்ற ஞானமா மருந்து கிடைக்கப் பெற்றுள்ளோம். இந்த அருட்பெருஞ்சோதி மருந்து நம்முள் என்றும் ஒருபடித்தாய் எல்லாம் வல்லதாய் இருந்து அருள் அனுபவத்தில் வெளிப்பட்டு அழியாமையோடு வாழச் செய்வதாம். தியானமயமானால் பொசிப்பு மாறும், தியானமயமானால் பொசிப்பு மாறும் என்றபடி அகத்தே அந்த ஒளியை நினைந்து நினைந்து முடிவில் அதுவாகி நின்றால் உணர்வும் உயிரும் உடலும் அந்த அருள் ஒளி மயமாகி நித்தியமாய் விளங்கத் தொடங்குவதாம். ஆகையால் இந்த சுத்த சன்மார்க்க நெறி ஒன்றே மனிதனை என்றும் இளமையோடும் சர்வ சக்தி சித்திகளோடும் விளங்கச் செய்ய வல்லதாம். ஆதலின் இந்த அருள் மருந்தை யாவரும் அறிந்து அருள் வாழ்வு பெற அகம் கொண்டு திருவருளால் உய்வோம். ஆக இது முக்கியம், மிக முக்கியம். மீண்டும் கவனிப்போம். இந்த அருட்பெருஞ்சோதி ஞான மாமருந்து நம்முள் என்றும் ஒருவடித்தாய் எல்லாம் வல்லதாயிருந்து அருள் அனுபவத்தில் வெளிப்பட்டு அழியாமையோடு வாழச் செய்வதாம். தியானமயமானால் பொசிப்பு மாறும் என்ற வள்ளலாரின் வாக்குப்படி அகத்தே அந்த அருட்பெருஞ்சோதி உள்ளொளியை அருள் ஒளியை நினைந்து நினைந்து முடிவில் அதுவாகி நின்றால் உணர்வும் உயிரும் உடலும் அந்த அருள் ஒளிமயமாகி நித்தமாய் விளங்கத் தொடங்குவதாம். ஆகையால் இந்த சுத்த சன்மார்க்க நெறி ஒன்றே மனிதனை என்றும் இளமையோடும் சர்வ சக்தி சித்திகளோடும் விளங்கச் செய்ய வல்லதாம். ஆதலின் இந்த அருள் மருந்தை யாவரும் அறிந்து அருள் வாழ்வு பெற அகம் கொண்டு திருவருளால் உய்வோம் ஆக. அடுத்ததாக அகவல் வரிகள் 1333, 1334. மலப்பிணி தவிர்த்து, மலப்பிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்றதோர் நலத்தகை அது என நாட்டிய மருந்தே. மலப்பிணி தவிர்த்து அருள் வளம் தருகின்றதோர் நலத்தகை அது என நாட்டிய மருந்தே. அருள் விளக்கவுரை. அருள் வளம், அருள் வளம் அல்லது அருளின் வெற்றி ஆற்றல்தான் எல்லா நன்மையும் நல்கும். மலப்பிணியை தவிர்த்து கொண்டால்தான் சுகமாக வாழ முடியும். உடல் வாழ்வில் உணவு முக்கியமாக ஆற்றலை தருகின்றது. ஆனால் அந்த உணவின் சத்து அம்சமே நல்ல ஆற்றலுக்கு உரியதாகும். சக்கையாகிய அசத்து பொருள் மலமாக கழிக்கப்பட்டு விடுகின்றது. அந்த மலம் ஒழுங்காக கழிக்கப்படவில்லையானால் அதுவே சகல நோய்க்கும் காரணமாகும். ஆதலின் மலப்பிணி அல்லது மலச்சிக்கல் பல சிக்கல்களுக்கும் பிணிகளுக்கும் காரணம் எனப்படுவது உண்மையே. உடல் சுகம் இருந்தால்தான் மனம் சாந்தியாக இருந்து உள் நிலைத்து உயிர் இறக்க பணிபுரிதல் கூடும். உடல் சுகமாக இருந்தால்தான் மனம் சாந்தியாக அமைதியாக இருந்து உள் நிலைத்து உள்ளே நிலைத்து உயிர் இறக்க பணிபுரிதல் கூடும். மனப்பிணிக்கு அவா வெகுளி மயக்கமே காரணம். மனப்பிணிக்கு அவா வெகுளி மயக்கமே காரணம். மேல் அக ஆன்ம வடிவிற்கு ஆணவம், மாயை, கன்மம் ஆகிய மூன்றுமே மலப்பிணிகளாக உள்ளனவாம். இவற்றை ஒழிக்க அருள் விளக்க உண்மையே அருள் உணர்வாக தோன்றி நின்று உதவுகின்றதாம். மனிதன் உண்மையில் யார்? மனிதன் உண்மையில் யார்? சத்விசாரம் செய்வோம். கடவுள் சிற்றணுவாகிய ஆன்ம நித்திய வடிவினனாய் இந்த மனிதன் இருக்கின்றான். கடவுள் அருட்பெருஞ்சோதி கடவுளின் சிற்றணு நிலையாகிய ஆன்ம நித்திய வடிவினனாய் இந்த மனிதன் இருக்கின்றான். பூத இருள் ஒருவனுடைய இருப்பை உணர்த்துவது இயல்பு. ஆனால் ஆணவ மல இருள் ஒருவனின் இருப்பை கூட உணர முடியாதபடி செய்துள்ளதாம். ஆன்மாவோ உண்மையில் கடவுள் சிற்றுருவே ஆகும். இது கடவுள் வடிவமே என்பதுதான் விளங்குகின்றதில்லை இந்த ஆன்மாவுக்கு. தான் வேறு, தான் வேறு, தனக்கு வேறாக கடவுள் இருந்து வருகின்றார் என்று கருதிடச் செய்வதுதான் ஆணவ மலப்பிணியால் ஏற்பட்டுள்ள அவல நிலை. இந்த மலப்பிணி வேறு எதனாலும் நீங்குவதே இல்லையாம். திருவருள் ஒன்றினால்தான் இந்த ஆணவ மலம் அடியோடு ஒழியும். அதாவது கடவுள்தானே கடவுள்தானே தனது திருவருளால் இந்த ஆன்ம அணுவாய் திகழ்ந்து நின்று விளங்குகின்றார். இப்படி எண்ணிலி கோடி ஆன்மாவாயும் இருப்பது அந்த ஒன்றான அருட்பெருஞ்சோதி கடவுளே ஆவார். இந்த கடவுள் சிற்றணுவின் இருப்பு எப்பொழுது வெளியாகின்றது என்றால், இந்த ஆன்மா தன்னைத்தானே அறிகின்ற மனித பிறப்பு வடிவாய் மலர்ந்து விளங்கும் போதுதான். இப்படி தன்னைத்தானே அறிகின்ற ஆன்மா தான் கடவுள்தான், தான் கடவுள்தான் என உணர்ந்து கொண்டுள்ளது. இதுவே அருள் அறிவால் மனிதன் கடவுளாய் இருப்பதை உணர்ந்து கொண்டுள்ள நிலையும் ஆம். இந்நிலையில் பக்குவ மனித வடிவில் வெளிப்பட்டு விளங்கும் இந்நிலையில் பக்குவ மனித வடிவில் வெளிப்பட்டு விளங்கும் கடவுளான்மா ஒன்று தன்னை கடவுள் வடிவாகத்தான் உணர்கின்றது. அதாவது அந்த மனிதனே தன்னை அக்கடவுளான்மாவாக அறிகின்றான். அதாவது அந்த மனிதனே தன்னை அந்த கடவுளான்மாவாக அறிகின்றான். அந்த குறிப்பிட்ட மனித வடிவில் இருந்து தான் அக்கடவுள் ஆன்ம வடிவினன் என்பதை உணர்கின்றதோடு அக்கடவுள் எங்கும் ஒவ்வொரு ஆன்மாவும் தானாயிருப்பதை உணரும் அம்மனிதனும் எங்கும் தானாயிருப்பதை, எங்கும் அந்த மனிதனும் எங்கும் தானாயிருப்பதை தன்னை அன்றி அயலாய் பிறர் என்பதே இல்லாததாயும் அறிகின்றான். தானே அருள் வாழ்வு நடத்த அப்படி வேறு வேறு மக்கள் வடிவிலும் வேறு வேறு உயிர்களின் வடிவிலும் வேறு வேறு பொருள்களின் வடிவிலும் உள்ளிருந்து உள்ளிருந்து அவரவர்களாய் அவையவைகளாய் திகழ்ந்து செயல்பட்டு கொண்டிருப்பதாகவும் அறிகின்றான். இது மலப்பிணியற்ற அருள் வாழ்வு நிலையாம். இந்த அருள் வாழ்வுதான் நிறை இன்பமும் நிறை ஆற்றலும் கொண்டு விளங்குவது. அடுத்ததாக அகவல் வரிகள் 1335, 1336. சிற்சபை நடுவே திருநடம் புரியோ, சிற்சபை நடுவே திருநடம் புரியோ, அற்புத மருந்தேனோ ஆனந்த மருந்தே. சிற்சபை நடுவே திருநடம் புரியோ, அற்புத மருந்தேனோ ஆனந்த மருந்தே. அருள் விளக்க உரை. சிற்சபை என்பது கடவுள் ஆன்ம வடிவமே. சிற்சபை என்பது கடவுள் ஆன்ம வடிவமே. இதில்தான் கடவுள் நிறை உண்மையும் வெளியாகி அனுபவப்பட உள்ளதாகும். ஓர் ஆன்மாவில்தான் கடவுள் எழுந்தருளி ஆனந்த திருநடனம் என்னும் ஐந்தொழில் செயல் புரிந்து கொண்டிருப்பதாகவும், அந்த ஆன்மாவே அருளால் அனுபவத்தால் உணர்ந்து கொண்டிருக்கின்றது. இந்த சிற்றவையில் ஏற்பட்டுள்ள அனுபவத்தை கொண்டுதான் இப்படியே ஒவ்வொரு சிற்றவையாம் ஆன்மாவினும் இருந்து ஐந்தொழில் விளங்க ஆடிக்கொண்டிருப்பதாக உணரப்படுகின்றது. ஆம், அப்படி உணரப்படுவதே அன்றி உடம்பால் அனுபவிக்கப்படுகின்றது அல்லவாம். ஆகவே ஆன்மாலயம் ஆகிய சிற்றபையில் நம் அருட்பெருஞ்சோதிபதி அற்புதானந்த மருந்து வடிவாய் இருந்து கொண்டு திருநடனமாம் ஐந்தொழில் செயல் புரிந்து கொண்டிருக்கின்றார். இதனால் ஒவ்வொரு ஆன்மாவும் இந்த அருள் அனுபவம் அடைகின்ற பொழுது ஆனந்த வாழ்வில் விளங்குவதாக அறியப்படுகின்றதாம். நாம் இந்த சிற்றவையில் அருட்ஜோதி வடிவில் இருந்து கொண்டு இந்த உலகில் தயாசித்தி செயல் புரிந்து கொண்டு வாழ்வதுதான் இந்த அற்புதானந்த மருந்தின் விளைந்த நிறை இன்ப வாழ்வு நிலையாகும். இது முக்கியம். நாம் இந்த சிறநடு ஆன்ம சிற்றபையில் அருட்ஜோதி வடிவில் இருந்து கொண்டு இந்த உலகில் தயாசித்து செயல் புரிந்து கொண்டு வாழ்வதுதான் இந்த அற்புதானந்த மருந்தின் விளைந்த நிறையின்ப வாழ்வு நிலை ஆகும். கடவுளே இந்த சிற்றம்பலத்தில் இருந்து கொண்டுதான் பண்டே தொட்டு அருளாடல் புரிந்து கொண்டிருக்கின்றார் என்று அருளாலே இவ்வுண்மையை கண்டு அதுவாகி நின்று அருள் வாழ்வு வாழும்போது அதுதானாகிய அனுபவம் ஏற்பட்டு என்றும் நிலவுவதாம். இன்று திருவருளாலே இந்த உண்மையை கண்டுகொண்டு அதுவாகி நின்று அதுவாகி நின்று அருள் வாழ்வு வாழும்போது அது தானாகிய அனுபவம் ஏற்பட்டு என்றும் நிலவுவதாம். அடுத்து அத்தியாயம் 220. மாற்றறியா பொன். மாற்றறியா பொன். அகவல் அடிகள் 1337, 1338. இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றும் இல்லா தகவுடையதுவாய் இடையுறப்படாத இயற்கை விளக்கமாய் தடையொன்றும் இல்லா தகவுடையதுவாய். அருள் விளக்க உரை. பொன்னின் உயர்வும் தாழ்வும் அதன் மாற்றால் அளவிட்டு உரைக்கப்படும். மாற்று அதிகமுள்ள பொன் மிக சிறப்புடையதாகும். புடமிட புடமிட பொன் எடை குறையும், மாற்று உயரும். அழுக்கும் கலப்பும் நீங்கிய பொன்தான் சொக்க தங்கமாய் விளங்குவது. உலகமறிந்த நல்ல தங்கத்தை பத்தரை மாற்று தங்கம் என்கின்றனர். பத்தரை, இந்த பத்தரை மாற்று என்ற கணக்கு தத்துவ பொருள் கொண்டதாகும். சிற்றம்பலத்திலிருந்து பொன்னம்பலவன் திருநடனத்தை கண்ட, சிற்றம்பலத்திலிருந்து கொண்டு பொன்னம்பலவன் திருநடனத்தை கண்ட அருட்செல்வர்கள் அந்த பொன் வண்ணத்தின் மாற்று அளந்து அறிய மாட்டாதவர்களாய், அளந்து அறிய மாட்டவர்களாய் வியந்து நின்றார்கள். மாற்றறியாத செழும் பசும் பொன்னே என்றும், மாற்றை அளந்து அறிந்திலம் என்று அருமறை ஆகமங்கள் வழுத்துவனவாகவும் குறிக்கின்றார்கள். பின்னர் ஒருவாறு நிறை அறிவால் உள்ளொளிர் மோன ஞான நிலையை சிதாகாச நிலையாய் ஆயிரமும் எட்டும் கூடிய 1008 கலையென கற்பனை செய்து கொண்டு தம்மை 96 தத்துவ வடிவினராய் வைத்து ஆய்ந்தபோது 1008 வகுத்தல் 96 = பத்தரை என கண்டார்கள். மனிதன் உள்ளொளி கண்டு உள்ளொளி கண்டு உள்ளத்தால் பற்றி நின்றால், மனிதன் உள்ளொளியை உள்ளே கண்டு உள்ளத்தால் பற்றி நின்றால் அதுவாக மாற்றப்பட்டு விடுவான் என்ற கருத்தால் அந்த கடவுள் தத்துவ பொண்ணுக்கு பத்தரை, அதாவது பக்தரை அல்லது பற்றினோரை தன்மயமாய் மாற்றும் செயல் கொண்டது என்ற பொருளில் வழங்கியுள்ளனர். இது பத்தரை மாற்று தங்கம் என்பதற்கு உரிய தத்துவ பொருள். உலகிலுள்ள பொண்ணுக்கு மாற்றின் அளவும் இடை என்னும் நிறை அளவும் உண்டு. இயற்கை விளக்கமாகிய சுயம் பிரகாசம் இதற்கு இயற்கை விளக்கமாகிய சுயம் பிரகாசம் உலகியல் பொண்ணுக்கு இல்லை. ஆனால் நமது அருட்பெரும் ஜோதியாகிய அற்புத பொண்ணுக்கோ மாற்றும் அளவும் இல்லை, இடை நிறை அளவும் இல்லை, சுயஞ்சோதி உண்டு. மேலும் இது எவ்விடத்தும் எக்காலத்தும் எதனாலும் தடை செய்யப்படாது வியாபித்து எங்கும் வியாபித்து என்றும் விளங்குவதாய் உள்ளதாம். அடுத்து அகவல் அடிகள் 1339, 1340. மாற்றிவை என்ன மதித்தல பரிதாய், மாற்றிவை என்ன மதித்தல பரிதாய், ஊற்றமும் வண்ணமோ ஒருங்குடையதுவாய், ஊற்றமும் வண்ணமோ ஒருங்குடையதுவாய். உரை விளக்கம். முன்னே கூறப்பட்ட இயற்கை விளக்கம்தானே நம் அருட்ஜோதி பொண்ணுக்கு மாற்றாக உள்ளதாம். இப்படியுள்ள இயற்கை விளக்கம் என்னும் மாற்று இவ்வளவு என்று எவராலும் அளந்து கூறிவிட முடியாதாம். இந்த இயற்கை விளக்கம் உலகமெல்லாம் நிறைந்து அருள் ஐந்தொழில் சிறக்க விளங்குவதாகும். இந்த நிறை விளக்க நிலை எப்படி கண்டு மொழியப்படாததாய் உள்ளதோ அதுபோன்றுதான் நம் பதியின் மாற்றறியா செழும் பசும் பொன்னின் தன்மையும் ஆகும். மேலும் இப்பொன் எதனாலும் சிதைக்கப்படாதது. ஊற்றம் என்னும் சொல் மிக வலிமையை சுட்டுவது. நம் அருட்பொன் நிறைவெளி ஊற்றும் எதனாலும் தாக்கற்று மலை என விளங்கி கொண்டுள்ளதாம். தோற்றறியா பெருஞ்சோதி, தோற்றறியா பெருஞ்சோதி மலை பரநாதத்தே தோன்றியது, ஆங்கு அதனடுவே தோன்றியது ஒன்றதுதான் மாற்றறியா பொன்னொழியோ என்றதனால் எங்கும் நிறை பெருஞ்சோதி மலை கட்புலனாகாது என்று அறியலாகும்.
கண் புலனாகாது என்று அறியலாகும். அந்த ஜோதிமலை மீது ஒளிர், அந்த சோதிமலை மீது ஒளிர் பதி உருவம் மாற்றறியா பொன்னொளி என்பது உணர்த்தப்படுகின்றது. இந்த மலை என நிலைத்த இறை ஒளியின், இந்த மலை என நிலைத்த இறை ஒளியின் மற்றொரு இயல்பு பலவாகிய தோற்றம் கொண்டு விளங்குவதும் மறைவதுமாக உள்ள தன்மையாம். இதனால் நாம் உலகில் அனந்த வண்ண பேத தோற்றங்களை காண்கின்றோமே அல்லாது நிலையான மலை போன்ற ஜோதியை காண்கின்றோம் இல்லையாம். வெள்ளிடை மலை போல் விளங்கும் பொருள் என, வெள்ளிடை மலை போல் விளங்கும் பொருள் என பரம்பொருளை குறிக்கின்றனர் மெய்ஞான கண் பெற்றோர். ஆனால் இந்த கண்ணை பெறாத மாந்தர்கட்கு இந்த வெள்ளிடை மலை எப்படி விளங்கும்? வெள்ளிடை என்பது அருள் வெளியைத்தான் குறிக்கின்றது. அருள் வெளியில்தான் நம் அருட்ஜோதிபதி மலை என விளங்குகின்றார். இவ்வுண்மையை உலகவர்கள் அறியார்கள். ஆதலின் வெள்ளிடை மலை என்பதற்கு வெட்ட வெளியில் விளங்கும் மலை என்றே சாதாரண பொருளாக்குகின்றனர். பட்டப்பகலில் வெட்ட வெளியில் ஒரு மலை இருப்பது எவ்வளவு தெளிவாக காணப்படுகின்றது. அவ்வளவு விளக்கமாக ஒன்றை கண்டுகொள்ளுவது குறித்து இப்பழமொழி உரைக்கப்பட்டுள்ளது என்பர். கடவுள் பொன்மலையை காண வேண்டும், கடவுட் பொன்மலையை காண வேண்டும் நாம். தயவு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஓம் ராமலிங்காய நம. அகமிருந்து வருக அருளுடன், அனகமாக வாழ்க தயவுடன். தயவு.